தாங்கள் எந்த அளவிற்கு ஒத்துழைக்க முடியுமோ அந்த அளவிற்கு ஒத்துழைப்பு தந்து திருவாரூரின் வளர்ச்சிக்கு மிக உறுதுணையாக உள்ள சங்கம் இந்த விஜயபுரம் வர்த்தக சங்கம் என்பதை பெருமையோடு பதிவு செய்து இந்த அளவிற்கு மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டுள்ள இந்த சங்கத்தின் மைல் அடுத்த மைல்கல்லாக இந்த பத்து இணையர்களுக்கான இணையேற்பு விழா நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்றுவதற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியையும் தெரிவித்து இன்று இல்லறம் ஏற்கும் மணமக்கள் அறிவுலக ஆசான் தந்தை பெரியாரும் சிக்கனமும் போல, பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவும் அடுக்குமொழி சொற்றொடரும் போல, மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவரும் அவர்களும் அழகு தமிழும் போல, இன்றைய திராவிட மாடல் ஆட்சி நாயகர் தளபதி அவர்களும் உழைப்பும் போல இரண்டர கலந்து வாழ்க்கையில் எல்லா இன்பங்களையும் பெற வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மணமகளின் பெற்றோர், மணப்பெண்ணின் பெற்றோர்.
பாத பூஜை செய்ய
மாவட்ட ஆட்சித்தலைவர் மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார்.
வி கே சரவணன் அவர்கள் சங்கத்தையும் வணிகர்களையும் ஒருநிலைப்படுத்தி.
தாங்க தாங்கள் எந்த அளவிற்கு ஒத்துழைக்க முடியுமோ அந்த அளவிற்கு ஒத்துழைப்பு தந்து திருவாரூரின் வளர்ச்சிக்கு மிக உறுதுணையாக உள்ள சங்கம் இந்த விஜயபுரம் வர்த்தக சங்கம் என்பதை பெருமையோடு பதிவு செய்து இந்த அளவிற்கு மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டுள்ள இந்த சங்கத்தின் மைல் அடுத்த மைல்கல்லாக இந்த பத்து இணையர்களுக்கான இணையேற்பு விழா நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்றுவதற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியையும் தெரிவித்து இன்று இல்லறம் ஏற்கும் மணமக்கள் அறிவுலக ஆசான் தந்தை பெரியாரும் சிக்கனமும் போல, பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவும் அடுக்குமொழி சொற்றொடரும் போல மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவரும் அவர்களும் அழகு தமிழும் போல இன்றைய திராவிட மாடல் ஆட்சி நாயகர் தளபதி அவர்களும் உழைப்பும் போல இரண்டர கலந்து வாழ்க்கையில் எல்லா இன்பங்களையும் பெற வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.